ஆடு நொண்டுதா, ஆடு புழு வச்சுட்டு இருக்குதா, இல்லை குழம்பு சாப்பிட்டு இருக்குதா, அது ஃபுல்லாத்தையும் இன்றைக்கி டீட்டெயிலாக பார்த்து சரி பண்ணலாம் வாங்க. உங்களது ஆடு யார் யாருது என்னென்ன ஆகிட்டு இருக்குதோ அது எல்லாருமே இதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆடு எந்த ஆடு கால் தூக்கின்னு இருக்குதுன்னு பார்க்கணும், ஓட்டி பார்க்கணுங்க. பட்டியில் வந்தோடனே இதுதான் பட்டி. பட்டின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கொட்டாவை தான் பட்டின்னு சொல்லுவாங்க.
என்னண்ணா எத்தனை வந்துக்கிற?
டெரா மிஷினு இது பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு கத்தி காலில் எதனா ஆகிட்டு இருந்தால் க்ளீன் பண்ணுறதுக்கு மஞ்சாத்தூள் எடுத்துன்னு வந்துக்கிறோம். ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா மருந்து இசுத்துன்னுக்குறோம். ஏன்னா நம்ம ஆடு புஷ்டு பிறகு எடுக்க முடியாது, அதனால் முன்னாடி ஏற்றி வச்சிடறோம். எடுத்துட்டோம். போயிட்டு கடாவை பிடிக்கணும், பெரிய கடாவை. வாங்க பிடி. ஆ அப்படி நிற்கிறியா பாருலாம். இல்லையே தாங்குதே. ம் ஏன்னா விட்டா இன்னும் ஷேக் ஆடு இன்னும் அதிகமாகி போச்சுன்னா எதாவது நோண்டுதோ ஃபுல்லாக பார்த்துடலாம்.
ஃப்ரீயாக இருக்கும்போது
ஆடு இப்படி தூக்கி போகிற எதுவும் ஆகாத ஆட்டுக்கு?
ஏதான் அது இப்போ நம்ம இப்படி பிடிச்சாதான் கரெக்டாக இருக்கும்.
பார்த்து போகிறது எத்தனை
இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் காலில் ஃபுல்லாக சாணியாக இருக்குது, அது க்ளீன் பண்ணிடணும். அப்போ தான் என்ன ஆகிட்டு இருக்குது நம்ம பார்க்க முடியும். மேலே இருக்கிற லேசாக இப்படி பிடிச்சி அறக்கணும். இதை உள்ள இதை பாருங்க, ஃபுல்லாக மண் ஏறின்னு இருக்குது.
என்ன இப்படி அரைகிற வலிக்காதே ஆட்டுக்கு?
இப்படி அறுத்தா தான் உள்ளே இருக்கிற மண்ணெல்லாம் வெளியே எடுக்க முடியும். இது பாருங்க எவ்வளோன்னு துண்டு இருக்குது காலை ரவுண்டாக பார்க்க சொல்ல தெரியும்.
மண் இருக்கிறதுனால தான் வந்துதா?
ஆமாம், மல் மண் கல் முள் எது ஒன்றா இருக்கும். நம்ம அறுத்து பார்த்தா தான் பார்க்க முடியும் எது இருக்குதுன்னு. எவ்வளோ ஆழம் போயிட்டு இருக்குது.
அப்படியே விட்டு என்ன ஆகும்?
அப்படியே விட்டால் குழம்பு ஃபுல்லாக சாப்பிட்டு பூச்சி வச்சிரும், இல்லை சுத்தமாக நடக்காது ஆடு. இந்தமாரி எதனா ஒன்று ஆகிடும், ஆடே ஃபுல்லாக நாஸ்தி ஆகிடும்.
ஆடே கட்டுப்படும், ஆடே கட்டுப்படும்.
அதுக்கப்புறம் மேயாது.
கயிற்று மேலே காலை வச்சுக்கிறீங்களே, அது ஆட்டுக்கு வலிக்காதா?
அது அப்படி வச்சா தான் நம்மளுக்கு பேலன்ஸ் வரும். ஆட்டை பிடிச்சி உக்கார வைக்க முடியும் கரெக்டாக. நீங்கள் எது பண்ணாலும் காலை பிடிச்சாலும் உதைக்க ஆரம்பிச்சிடும். இப்படி வச்சா தான் பேலன்ஸ் வரும் நம்மளுக்கு. வெறும் குழம்பு சந்தலி கொஞ்சம் ரணமாயிட்டு இருக்குது. இன்னும் குழம்பு சந்தல் பார்த்தீங்கன்னா டெரா மிஷின் கொஞ்சோண்டு விட்டு நம்ம மேலே காலை அறுத்தோம் பார்த்தீங்களா, அதில் விட்டுணும் கொஞ்சம் கொஞ்சமாக.
குழம்பு சந்தல் விடு,
அந்த ஓட்டை ஓட்டையத்தில் ஒன்றுமா?
அந்த ஓட்ட ஓட்டையே இப்போ கத்தி வச்சு அறுத்தோம் பார்த்தீங்களா, அதில் ஒன்றும் விட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சாத்தூள் விட்டுனே.
குழம்பு குழம்பு சந்தல் விடு. விட்டியா?
மஞ்சள் வச்சா அப்படியே ஒட்டிக்குமா ஃபுல்லாக?
ஆமாம், நம்ம மருந்து விட்டதுக்கும் மஞ்சாத்தூளும் நல்லா க்ரிப்பாக பிடிச்சிக்கும்.
இரு இரு, அதான் ம் குழம்பு
குழம்பு சந்தல் தான் கொஞ்சம் இன்னும் அதிகமாகிட்டு இருக்குது ரணம்.
கரெக்டாக மேலே அடி விட்டு கை வச்சு ஃபுல்லாக அமுத்தி விட்டுடணும். மருந்து வச்சு இடம்லாம்.
இந்த ஆடு குட்டி போட்டுச்சாண்ணா? ஆ
கடாலாம் இருந்துச்சுன்னா பிடிக்க முடியாது, உடச்சி தள்ளிட்டு போயிடும். இதுக்கு ஒரு கால் பார்த்தாச்சு, இன்னொரு கால் பார்த்துடலாம்.
இல்லை,
பார்த்தீங்கன்னா கண்ணில் பார்த்தீங்கன்னா முள் ஏதோ பட்டுக்குது, அதனால டெராமிஷன் கண்ணுக்கும் விட்றோம்.
ம், போதும் விடு,
அப்படி விட்டா கண்ணு சரியாயிடுமாண்ணா?
அதை விட்டாதான் நம்மளுக்கு கண்ணுக்கு எப்படி கண்ணு மருந்து விட்றோம் அந்த மாதிரி அதுக்கு
போதும் விடு. போ. பத்துனே இருக்கிறியா?
ரொம்ப ரணமாயிட்டு இருந்துச்சு. அதனால லேசாக பூச்சோம். அது ஆடு இப்படி ஒதிர்ச்சாங்காட்டிக்கு லைட்டாக கத்தி பட்டுச்சுங்க. இந்தமாரி ஆனாலும் எதுவும் பிரச்சனை இல்லை. டெராமிஷன் மஞ்சத்தூள் திருப்பி விட்டேன்னா சரியாயிடும். அது
அண்ணா ரத்தம் வருதுல்ல, அது வலிக்கும் தானே?
வலிக்கும், லேசாக வலி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செதையில் கொல கொலன்னு இருந்துச்சு, நல்லா மழைக்கு ஊறி போயிட்டு.
சரியாயிடுமாண்ணா?
அதனால் கத்தி லேசாக பட சொல்லி நல்லா நெப்பமாக இருக்கு, பட்டுச்சு கத்தி. சரியாயிடும், அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை. இது பார்த்தீங்கன்னா கண்ணு பூச்சி பார்த்தீங்கன்னா காலே பாருங்க எப்படி ஆகி போயிருக்கு, தொங்குது ஒரு சைடாக.
ம்,
இதா
ஏண்ணா இது அதுமாரி ஆகிட்டுக்குது? பார்க்கறதுக்கே ரொம்ப இதுவாக இருக்குது. ஏன் அது?
இது பார்த்தீங்கன்னா அடியே கூடவே ஃபுல்லாக துணுங்கனே வந்துட்டுக்குது.
அது கேட்டு
பாவம், இது வேறு கண்ணுங்க வலிக்குது கண்ணு.
படாத அந்த.
பா பாருங்க, இதுதாங்க கால் குழம்பு. பார்க்கறதுக்கே எப்படி இருக்குது பாருங்க வரும். சரி சரி, இந்த பொண்ணு கூட டெராமிஸ்ல விட்டால் சரியாயிடுமாண்ணா?
ஆ எல்லாத்துக்குமே டெராமிஷன் தான். டெராமிஷன் தவிர வேறு எது விட்டாலும் சரியாகாது. இது பார்த்தீங்கன்னா கண்ணுலேருந்து கால் வரல எல்லாத்துக்குமே டெராமிஷன் தான் ஒன்றுமே. அது விட்டால் தான் பட்டுன்னு சரியாகும். வேறு எந்த மருந்து விட்டாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் கேட்காது. இது பார்த்தீங்கன்னா நம்ம அரை சொல்லி இது ஆடு கத்திச்சாங்காட்டியும் லைட்டாக குழம்புல பட்டுச்சு.
குழம்புல என்ன அது?
குழம்பு தான் காலு, கால் தான் குழம்புன்னு சொல்லுவாங்க.
நான் தேடு பார்த்தேன்.
போ போ. ம் சொல்லி.
இது பார்த்தீங்கன்னா பொலிக்கடாவும் பயங்கரமாக நொண்டுதுங்க. அதையும் தான் பிடிச்சி பார்த்துன்னுக்குறோம். இப்போது பிடிக்கவே முடியல, ரொம்ப மெசலை ஓடினே இருந்துச்சு. இப்போ தான் பிடிச்சி காலை அத்தனுக்குறோம்.
பொலிக்கடை கூட நம்மளுது நொண்டுதுங்க. பட்டக்கடா பொலிக்கடா கைத்து திருப்பி கைத்து மேலே காலை வச்சாதான் நிற்கும். ஆ நான் கொப்பு மேலே காலை வச்சுங்க இருந்தேன், அதான் கேட்குறேன் எதுவும் ஆகாதுன்னு.
பிடிச்ச உடனே பார்த்தோன்னா ஒன்றாவது நீ அது மேலே கால் வைக்கலாம் தூக்கி போட்டு போயிடும் அழுக்கா. அதனால தான் கடை மேலே எப்பயுமே பிடிச்ச உடனே கால் தூக்கி வைக்கணும்.
நான் அதான் கால் தான் வச்சுங்க, ஒரு கால் வச்சுங்க.
இதுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு சரியாக தெரில. சார பாம்பு குறைக்கு போயிடுச்சுன்னா கண் தெரியாது ஆட்டுக்கு. அதனால இது கண்ணு மங்கலாக தெரியுது. அதனால கண்ணில் டெராமிஷன் விட்றோம். ரெண்டு கண்ணுமே தெரில. ஹா வா
எரியும் தானே?
எரியும் தான் பயங்கரமாக. ஆனால் விட்டாதான் சரி, அவன் ஆட்டு கண் தெரியாது. இல்லை கண்ணு நல்லா விட்டு துவச்சி விடணும். அப்போதான் மண்ணு போய் மருந்து போய் உள்ளே இறங்கும் டக்குன்னு. ஓடிச்சுங்க.
சரகுது பாரு மோட.
சேரா இருக்குது ரொம்ப, அதனால சரக்குதுங்க ஆடு.
ஆடு இது கண்ணு தாங்க, ஒன்றும் குட்டி போட காணோம்.
கண்ணு தாங்க இது. குட்டிலேருந்து முக்காசி ஸ்டேஜ், இதுக்கப்புறம் தான் குட்டியே போடும். ஆட்டை பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, ஆட்டுக்கு வேறு உண்ணிலாம் இருக்குதுங்க. எப்படி இருக்குது பாருங்க ஒன்று ஒன்று.
இந்த பாருங்க,
மழை காலனாலே ஈ தொல்லை உண்ணி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்கும்.
நெசுக்குதான்.
முதல்ல பார்த்தீங்கன்னா காலில் இருக்கிற சேரில் எத்தணுங்க. கத்தி இதுதான் ஆட்டுக்குன்னே தனியாக இருக்குது கத்தி. இதுக்கு குழம்பு ரொம்ப ரணமாக இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற சாணிலாம் துவச்சிட்டு ஒன்று, அப்புறம் என்ன ரணமாயிட்டு இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த இடத்த தான் ரொம்ப மண் கால் உள்ள ஏறின்னு இருக்குது. இது என்ன பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா காலை லேசாக பிடிச்சி அறக்கணுங்க, ஒன்றே ஆகாது. அப்பதான் ஆடு உள்ளே இருக்கிற மண்ணில் வெளியே எடுக்க முடியும். காலை அறுத்தா தான்
ஆனால் ஆட்டுக்கு வலிக்குங்க.
ஆட்டுக்கு வலி இருக்கும், வேறு வழி இல்லை. இப்படி காலை அறுத்தா தான் சீக்கிரமாக சரியாகும்.
இந்த பாருங்க, அது மூஞ்சி பார்த்தாலே எவ்வளோ பாவமாக இருக்கு பாருங்க நம்மளுக்கு.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆடு பூச்சி பார்த்தோம். பின்காலில் பார்த்தீங்கன்னா புழு வச்சுட்டு ரொம்ப ரணமாயிட்டு இருக்குதுங்க. சீ ஐத்துனாலே சீ வருது, பார்க்கவே முடியல நம்மளுக்கே. ஆடு சுத்தமாக கால் கீவே வைக்கலைங்க. துணி வச்சு சுத்தமாக ஐத்தி துவச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுங்கிற மருந்தை வந்து பார்த்தீங்கன்னா டெராமிஷனும் மஞ்சாத்தூளும் வச்சு ஐத்துனாங்க காற்று போகாத அளவுக்கு. இதை பாருங்க எப்படி ரணமாயிட்டு இருக்குதுன்ட்டு குழம்பே வீங்கிட்டு இருக்குது பயங்கரமாக. அது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா டெராமிஷன் விட்டு ஈ உக்காராத அளவுக்கு பார்த்துக்கணும் நம்ம. அப்பதான் கொஞ்சம் பட்டன் சீக்கிரமாக சரியாகுங்க.
இந்த பாருங்க, ஈ எப்படி உக்காருது பாருங்க குட்டி.
இந்த ஈ தொல்லையினால தான் புழு வைக்குது. ஈ வச்சு முட்டை வச்சிச்சுனாலே மறுநாளே புழுவாயிடுங்க ஃபுல்லாகவே. ஈயால் தான் நம்மளுக்கு புழுவே வைக்குது. மழை மூணு நாளாக பேஞ்சு இருக்கு, ஆடு சரியாகவே பார்க்க முடியல. மஞ்சாத்தூள் வச்சு நல்லா அழுத்தணுங்க, அப்போ தான் காற்று போகாத அளவுக்கு குட்டி போடுறதுக்கே. அவ்வளோதாங்க பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து இன்னொரு வாட்டி மருந்து விட்டா ஒரு அளவுக்கு செட் ஆகிட்டு விட்டுடலாங்க.
பாருங்க எப்படி நொண்டின்னு போகுது.
பின்காலே சுத்தமாக கீழே வைக்க மாட்டேங்குதுங்க.